ஏய் பொண்டாட்டி, இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் என் கூட இருக்க. எனக்குன்னு யாரும் இல்லை, நீ தான் இருக்க. என் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும். எனக்கு அப்பா அம்மா அதுக்கும் மேலே என் ஒய்ஃபா எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் என்னை விட்டு போக மாட்டேங்கிற. உங்கள் அப்பா எப்படி உன்னை பார்த்துக்கிட்டாரோ அதை விட கடைசி வரைக்கும் உன் கூட இருந்து எனக்கு வயசே ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி என் உசுரை கொடுத்தாச்சு கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன். I love you.
Love you too.
அடே பேயில போமா இலே பாருல.
நான் உங்க விஜய் பிரபா. இன்னைக்கு நம்ம செட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமை திறந்தாலே இவங்க தான் பாங்க, இந்த மற்ற சேனல்ஸை திறந்தாலே இவங்க தான் பண்றது. சோசியல் மீடியால வந்து சோசியல் மீடியாவே ஆக்கிரமிப்பு பண்ண ஒரு கப்புள்ஸ் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். வணக்கம் kutty anjal, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா
இல்லை இன்னும் பெருசா இன்ட்ரோ பண்ணலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள ஒரு டைம் பார்த்துட்டே இருந்தா அவ்வளோ சீக்கிரம் இன்ட்ரோ பண்ணிட்டேன்.
போ,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன்.
இதுல யாரு குட்டி யாரு ஏஞ்சல்?
நான் குட்டி, அவங்க ஏஞ்சல்.
குட்டியா இருக்கனால என் குட்டியா?
எங்க நேமே kutty enjal.
இல்ல நேமே குட்டி, என் பேரு ஏஞ்சல் பிரிசில்லா.
ஏஞ்சல் பிரசன்னா. பிரசன்னாவை தூக்கி போட்டு ஏஞ்சல் மட்டும் வச்சுக்கிட்டீங்க.
இல்ல பிரசன்னா இல்ல பிரிசில்லா.
Christian Priscilla.
angel
Priscilla.
சரி, வாய்க்கு வராதெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. ஓகே, பிரிசில்லா.
ஆ
உங்க ஃபுல் நேம்?
குட்டி தான்.
குட்டி.
ம்.
ஓகே, எப்படி முத முதல் சந்திச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இன்ஸ்டாகிராம்.
இன்ஸ்டாகிராம்லையா? என்ன நடந்துச்சு? காதல் கதையை கொஞ்சம் சுவாரஸ்யமா கேட்போங்க, சொல்லுங்க.
இன்ஸ்டாகிராம்ல தான் அவங்கள மெசேஜ் போட்டிருந்தேன் இந்த மாதிரி.
இவங்க ஹிந்தி தானே, இந்த ஊர் இல்லை, இவங்க மும்பை.
மும்பை.
ஹிந்தியா நீங்க?
ஆமா
மும்பையா?
மும்பைல இருந்து ஹாய்ன்னு மட்டும் போட்டிருந்தாங்க.
மும்பையில இருந்து.
ஆமா
மும்பைல மெசேஜ் பண்ணிருந்தாங்க.
அதான் அங்க இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
ஹாய்ன்னு போட்டாங்க. அப்புறம் நான் அதை பார்க்கல. அதுக்கப்புறம் இவங்க வாய்ஸ் நோட் போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு அவ்வளவா எழுத தெரியாது, படிக்கவும் தெரியாது.
ம் ம்
ஏன்னா ஹிந்தியில மட்டும் எழுதுவாங்க, படிப்பாங்க.
ம்
மற்றபடி தமிழ்ல அவ்வளவு தெரியாது. ஹாய் போடுவாங்க, பாய் போடுவாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் தெரியும்.
ஆ ஆ
வாய்ஸ் நோட்ல நான் பொண்ணு தான் பேசுங்க அப்படின்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இவங்க ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஃபேஸ் நான் வச்சிருக்கிறத பத்தி ஏதோ ஹிந்திக்கார பொண்ணா இருக்கும்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் ஹிந்தியில பேசுனாங்க.
ஓகே, ஹிந்திக்கார பொண்ணு ஹிந்தியில பேசி கரெக்ட் பண்ணிடலாம் ட்ரை பண்ணிருக்காரு.
அது எனக்கு புரியல. எனக்கு புரியல, ஹிந்திக்கார பொண்ணாதான் இருக்கும், மும்பையில தான் எங்கேயோ இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு இவங்க போட்டிருக்காங்க.
மும்பை தானே அப்படின்னு.
ரீல் பார்த்துட்டே பார்த்துட்டே இருக்கும்போது அப்புறம் இவங்க ஹிந்தியில பேச எனக்கு புரியல.
ம்
அதுக்கப்புறம் இவங்க தமிழ்ல பேசினாங்க. நான் எப்பவுமே ஒரு ரிக்வஸ்ட் மெசேஜ் தான் பார்த்துட்டே இருப்பேன். அப்ப நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், கால் சென்டர் தான் போயிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ நான் வீட்டுல இருப்பேன், வேலைக்கு போவேன். வேலையில ஃப்ரீ டைம் தான் மெசேஜ் பார்ப்பேன். பார்க்கும்போது பார்த்தா இவங்க ஏதோ நான் பொண்ணுதான் பேசுங்க அப்படின்னாங்க. அக்செப்ட் பண்ணலாமா நம்ம? அதுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சு.
ஒரு நாள் யோசிச்சிருக்கீங்க 24 ஹவர்ஸ் பொண்ணா இல்ல என்ன, பேசலாமா வேணாமா?
ஃபேக் ஐடி வேற இதுல, இது டிபி இல்ல, அதனால ஃபேக் ஐடியா இருக்குமோன்னு கொஞ்சம் பயம் வேற.
ஃபேக் ஐடி வேற. ம்
சரி வாய்ஸ் நோட்லாம் போறாங்கன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு நானும் ஹாய்னு போட்டு மெசேஜ் பண்ணேன்.
ம்
பத்தி இவங்க மெசேஜே பண்ண மாட்டாங்க. இவங்க நான் பேசுறதுக்கு ஏதுக்கு என்னது நான் சாப்பிட்டியான்னு கேட்டா நீ என்ன பண்றேன்னு கேக்குற மாதிரி கேட்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு படிக்க தெரியாதுல்ல, அதனால ஆப்போசிட்டாவே பேசுவாங்க, என்ன இவங்க அப்படின்னு, இல்ல கால் பண்றீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
அப்புறம் நான் இன்ஸ்டால தான் கால் பண்ணி பேசினேன் இவங்க கிட்ட.
ம்.
அன்னைக்கு பேசினதுதான்.
எப்படி அவர் ஹிந்தி தமிழ் தெரியாது? தமிழ் தெரியுமா?
இல்ல தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தமிழ் பேசுவேன்,
இங்க வந்துதான்
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
பேசுவேன்.
வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சுல. இது இனி அதான் இதோட 3 வருஷம் ஆச்சு.
ஓகே. ஆ.
அதனால இப்போ நல்லா பேசுவாங்க தமிழ். ஃபர்ஸ்ட்ல பேசவே தெரியாது.
இல்ல நான் பார்த்தேன், கெட்ட கெட்ட வார்த்தைலாம் பேசிட்டு இருந்தாரு வெளியே, நான் பார்த்தேன்.
கெட்ட
என்னடா ஒரு மணி நேரமாவது இன்டர்வியூ ஆரம்பிக்க மாட்டாங்களே அப்படின்ட்டு.
அப்புறம் தமிழ்ல அவ்வளவு பேச மாட்டாங்க. இது தப்பா பேசுறதே தப்பா பேசிடுவாங்க, ஆனா அது அவங்க கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால பேசவே மாட்டாங்க. சரி சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரத்திலே வந்து பார்க்க வரேன் அப்படின்னு நார்மலா ஃப்ரெண்டா பேசிட்டு இருந்தோம். பார்க்க வரேன்னு சொல்லவோ எங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க, என் அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க, எனக்கு அக்கா ஒருத்தவங்க அண்ணா இருக்காங்க. இப்போ ஃபேமிலிலனா ஒரு நாள் ஃப்ரெண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எங்கேயோ வந்திருக்காங்க பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு 24 ஏஜ், இப்போ எனக்கு 20.
ம்.
அப்போ என்ன இவங்களுக்கு 24 எனக்கு 20.
24ஆ? அம்மா சத்தியமா?
சீரியஸாவே 24 தான் எனக்கு, அவங்களுக்கு 20.
ஏங்க 24 வயசு ஆகுதாங்க எனக்கு. நான் வந்து ஒரு 15 16 வயசு இருக்கும்.
பாக்குறவங்க எல்லாருமே இப்படியே கேட்டீங்கன்னா எப்படி, எல்லாருமே அதான் சொல்றாங்க, என்ன ஏஜா இருக்கும், சின்ன பிள்ளைங்க மாதிரி இருக்குதுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி இருக்குதுங்க.
கமெண்ட்டே அப்படிதான் இருக்கும்.
ஆமா, கமெண்ட்ஸ்ல அப்படிதான் வருது,
ஆமா, சின்ன பிள்ளைங்க
ஸ்கூலுக்கு போக ஸ்கூல் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கே சிரிப்பு வரும்.
தெரியல அவங்களுக்கு. ஸ்கூல் திறந்தாச்சுன்னா ஸ்கூலுக்கு போகாம இன்ஸ்டாகிராம்ல பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
தெரியாது இல்ல, முன்னாடி பாக்குறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தா சின்ன ஏஜ் மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு ஏஜ்லாம் இருக்கு, அவங்களுக்கு 20, 24.
Okay okay.
அப்புறம் ஒரு வாரத்துல வந்தாங்க வீட்டுக்கு.
ம்.
வந்த பிறகு நான் என்ன சொல்றது தெரியல. சரி அவங்களுக்கா தெரிய போகுது கிளாஸ்மேட், ஏன்னா குள்ளமா வேற இருந்தாங்க கரெக்டா நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸ்மேட்னே சொல்லி புழுவியாச்சு எப்படியோ.
ஆ ஆ ஆ ஆ.
எங்க அம்மா வந்த உடனே கொஞ்சம் வீட்டுல பிரச்சனை வந்துருச்சு, எதுக்கு இவங்கள வீட்டுல சேர்த்த அப்படின்ற மாதிரி அவங்க கிளம்பி அப்படியே போயிட்டாங்க, வீட்டை விட்டே போயிட்டாங்க.
ம். சரி சரி. ஆ
எங்க அப்பா மட்டும் தான் இருந்தாங்க. எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஏன்னா எங்க அப்பா எப்பவுமே வந்து எப்பவுமே குட்டி குட்டின்னு வாரு. ஃபர்ஸ்ட் தெரியாது, ஃபர்ஸ்ட் அவ்வளவா யாருமே பேச மாட்டாங்க.
ம்
இப்போ வரைக்குமே எங்க அப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லுவோம். இறக்கறதுக்கு முன்னாடி வரைக்குமே எங்க அப்பா வந்து, எங்க அப்பா நானு இவங்க 3 பேர் மட்டும் படத்துக்குலாம் போகும்போது ஜாலியா என்ஜாய் பண்ணுவாரு.
ம் ம்.
லாஸ்டா ஒரு டாக்டர் சொல்லிட்டாங்க, எப்படியோ நாளைக்கெல்லாம் உயிர் போயிடும், ஏன்னா எங்களால் காப்பாற்ற முடியாது அப்படின்னவோ லாஸ்ட் மினிட்ல கூட இவங்க கேக்குறாங்க, அப்பா படத்துக்கு போலாமான்னா லைட்டா ஒரு ஸ்மைல், அந்த மாதிரிலாம் கடைசி நிமிஷத்துல அந்த லைட்டா ஸ்மைல், பேசவும் முடியல, கிட்னி ஃபெயிலியர் அப்பாவுக்கு.
ஓ ஓ. கடைசி நிமிஷத்துல. ஆ.
அந்த மாதிரிலாம் ரொம்ப நாங்க கஷ்டப்பட்டுதான் இப்ப வந்தோம். அப்ப வந்து எப்படின்னா ரொம்ப அதுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய இதுல சொல்லியிருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம் ம். ஓகே.
ஒரு 2 இயர்ஸ் அப்படிலாம்.
ம்.
அதுக்கப்புறம் எங்க வீட்லயே நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, எங்க அக்கா சொன்னாங்க, உன் அம்மா அடிச்சு சாவடிச்சிட போது கிளம்பிட்டு நீ அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அக்கா கறி.
ஆ ஆ. ம்.
அப்புறம் ஏன்னா கால்லாம் உடச்ச மாதிரிலாம் ரொம்ப பிரச்சனை வந்துச்சு வீட்டுல.
அதாவது இவங்க கூட நீங்க பழகுறதுனால பிரச்சனை வந்தது.
அது சும்மா இவங்க வெளியே வந்து நான் பார்க்க வந்தா கூட அது பிரச்சனையா தான் இருக்கும்.
ம்
ஏன்னா யாருன்னா சுத்தி இருக்கவங்க பார்த்துட்டு உடனே சொல்லுவாங்க, இந்த மாதிரி எதுக்கு இந்த மாதிரி வராங்க, வெளியே வந்து பாக்குறாங்க, அது எப்படி சொல்லவோ எங்க வீட்டுல வந்து பாத்தியா அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
நான் போய் சொன்னாலும் மாட்டிப்பேன், என்ன சொல்றதே தெரியாது. அமைதியா இருக்கும்போது தெரிஞ்சிரும், அவங்களுக்கே அடிச்சிருவாங்க. அவ்வளோலாம் தாண்டி சரி ஓகே இருக்கலாம், நல்லா பாத்துப்பாங்க, கேர் பண்ணிப்பாங்க, அதனால பிடிக்கும்.
Okay okay, super. அப்போ கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருப்பீங்க நம்பலாமா?
இருப்போம் கண்டிப்பா.
இருப்பீங்க.
கண்டிப்பா இருக்கும். எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் இப்ப நாங்க தனியா தான் இருக்கோம்.
நாங்க இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க என்னன்னா, இந்த இந்த மாதிரி ஆளுங்கலாம் வந்து வீடியோக்காக இருக்காங்க. ஏன்னா நாங்க நிறைய மெசேஜ்ல பார்த்துட்டோம், சொல்றவங்களையும் பார்த்துட்டோம். நீங்க வீடியோக்காக தான் இருக்கீங்களா, அப்ப இந்த ரீல்ஸ்க்காக தான் நீங்க இப்படி வந்தீங்களா அப்படின்னு பார்த்தா நாங்க முன்னாடி எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் நாங்க ரீல்ஸ்ல போட்டிருக்கோம், அதெல்லாம் நாங்க யூடியூப்ல லாக் கொடுத்துருக்கோம். ஏன்னா அப்பெல்லாம் எங்களுக்கு ரீல்ஸ் இந்த யூடியூப் இப்படிலாம் நாங்க வரணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அப்ப நாங்க அன்பு பாசத்துல இருந்ததுனாலதான் அப்ப எங்களுக்கு தெரியல. சும்மா அதுக்கப்புறம் எல்லா வீட்லயும் எங்க வீட்ல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எப்படியோ போங்க அப்படின்னு விட்ட பிறகுதான் நாங்க ஒரே ஒரு ரீல் பண்ண ஆரம்பிச்சோம். வைரலா போச்சு.
ஓ, எதிர்பார்க்காத அளவுக்கு வைரலா ஆயிடுச்சு.
வைரலா போயிடுச்சு. ஒரு 4 மில்லியன் போயிருக்கும். அது சூப்பரா இருந்துச்சு. சும்மா ஒரு நார்மலா எடிட்டிங் பண்ணி போட்டதா, போட்டோ வச்சு எடிட் பண்ணது, அது சூப்பரா போச்சுனால இது நல்லா இருக்கு, இதுக்கப்புறம் நம்மளும் ரீல்லாம் பண்ணலாம், எதுக்கு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ட்ரை பண்ணி பார்த்ததுதான் அப்படியே வந்துட்டு.
சரி, இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல நான் பாக்குறேன், இந்த டோரா பூச்சின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள பார்த்து இவங்க வராங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வருது.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி அவங்கள பார்த்துலாம் இல்ல, அவங்கள லைக் பண்ணுவோம்.
அதுதான் சொன்னேனே நான் முன்னாடி, எங்களுக்கு பிடிக்கும் நம்மள மாதிரி கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிடிக்கும்.
அவங்கள பார்த்துலாம் நாங்க பண்ண மாட்டோம். ரீலா இருக்கட்டும், ஏதாவது கப்புள்ஸ்னா எல்லாரும் ரீல் பார்த்தா நாங்க ரீலே பண்ணுவோம். மத்தபடி
டோரா புஜி இருக்காங்க, டைட்டானிக் கப்புள்ஸ் சொல்லிட்டு இன்னொருத்தவங்க இருக்காங்க,
ஓ, அப்படி ஒருத்தங்க இருக்காங்களா?
பிடிக்கும்,
ஓகே.
இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பிடிக்கும், நம்ம மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோஸ் எல்லாம் நாங்க பார்ப்போம்.
பார்ப்போம், பிடிக்கும்.
இப்போ நீங்க ஃபேமிலி இல்லாம தனியா தான் இருக்கீங்க,
தனியா இருக்கும்,
தனியா தான் இருக்கும்,
ஃபேமிலி சப்போர்ட் இல்லை.
பேசுவாங்க.
பேசுவாங்க.
அதுவுமே யாருன்னா இன்டர்வியூ எடுத்தாங்கன்னா உடனே ஃபார்வர்டு. அப்படியே எங்க அம்மாவுக்கு அதை பார்த்தோன்னே அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணதே கால் பண்ணாம நான் போவேணான்னு சொன்னேன், ஆனா ஏன் போனேன், நான் என்ன அமைதியா இருப்பேன், பதில் பேசு பதில் பேசு, ஏன் அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ ஆ ஆ
இல்ல இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஓ வச்சிருவேன். ஆனா உங்களுக்கு தெரியும் நீ எப்படியோ கொடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு அவங்களும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓகே தான், மத்தவங்க பேசுவாங்க, எதுக்கு பிள்ளை எப்படி வளர்த்து விட்டுருக்க, ஏன் இந்த மாதிரி பண்ற, 4
அக்கம் பக்கம் அந்த 4 பேர்.
அவங்களால
பேரு பேசுறதுனால அவங்க இந்த மாதிரி பண்றாங்க.
ம்
நம்ம அதை நான் சொல்லுவேன், எவ்வளவோ சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா கிட்ட.
ம்
நான் எங்க அப்பா கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டோம். ஆனா இப்ப அப்பா இல்ல, அப்பா இல்ல.
ம் ம் அப்பா இல்லை, சப்போர்ட்டா இருந்த அப்பா இப்போ இல்லை.
அப்பா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட். லாஸ்ட் நிமிஷம் வரைக்கும் எங்க அப்பா தான் எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. ஜாலியா பேசுவாங்க. ஒரு ஒரு டைம் நான் எங்களை திட்டிப்பேன், மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி திட்டினேன்னா அது ரொம்ப இவங்க ஏதாச்சும் கோவமா பேசுனாங்கன்னா என்ன சொல்ல சொல்லாமா என்னன்னு தெரியல, உனக்கு யாருமே இல்லை, எதுக்கு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு நான் மூஞ்ச வச்ச மாதிரி கேட்டுருவேன்.
கோவத்துல. ஆ ஆ
எங்க அப்பா சொல்லுவாரு, நான் இல்ல, இல்ல உங்க அம்மாவே இல்ல, நீ என்ன பண்ணுவ அந்த பொண்ணு அந்த மாதிரி தான் நினைக்கும், எதுக்கு அப்படிலாம் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாத இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்.
எனக்கு இப்போ எனக்கு அப்பா இல்லாதப்ப எனக்கு அந்த அருமை தெரியுது.
ம். ம்.
அப்ப நான் பேசினதுக்கும் இப்ப அவர் இல்லாததுக்குமா கண்டிப்பா தெரியும்.
ஓகே. இப்போ நீங்க மீட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் கால் சென்டர்
Call centre. நீங்க?
நான் நர்சிங் பண்ணிட்டு
நர்சிங்.
பிரைவேட்ல முடிச்சாங்க,
ப்ரைவேட்ல நர்சிங் முடிச்சுட்டு மும்பையில், அதுக்கப்புறம் இவங்களை பார்த்ததுக்கப்புறம் இங்கே இப்போ கொரியர் வேலை போயிட்டு இருக்கேன், பண்ணிக்கிட்டு தான்
ம். இப்போ ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கும்.
இருக்கேன்.
இப்போ சோசியல் மீடியால என்ன பல லட்சங்களை வந்து kutty enjal வந்து அழுறாங்க, BMW car வெளியே
அப்பா
சோறுமா
நிற்க
வா, ஏன் நீங்க வேற ப்ரொமோஷன் பண்ணுவோம்,
எங்களுக்கு என்னன்னா ப்ரொமோஷன் பண்றோங்க நாங்க இன்ஸ்டா, அவ்வளவுதான் எங்களோட வருமானமே.
இன்ஸ்டால.
அது மட்டும்தான்.
அப்புறம் இவங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது தான் எங்க வருமானம். இன்னமும் நாங்க ஓட்டு வீட்டுல தான் இருக்கோம், ஷீட் வீட்டுல தான் இருக்கோம்.
ம்.
எங்களை இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க வீட்டுக்கே வந்து.
ஓ, வீட்டுக்கே வந்து.
வீட்டுக்கே வந்திருக்காங்க.
வீட்டுக்கு இன்னும் அந்த விடல, அந்த வீடியோ கண்டிப்பா நான் விடுவாங்க. விட்டதுக்கு அப்புறம் அவங்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
எப்படி
சின்ன வீட்லயுமே எங்களால முடிஞ்சது பால் சீலிங் போடல, ஆனா போட போறோம் போட்டு. ஆனா இப்பெல்லாம் ஏசி தான் மாட்டியாச்சு, எங்க வீட்லயுமே ஏசி இருக்கு.
ஓகே. இப்போ வந்து ஏஞ்சலுக்கு வந்து குட்டி வந்து ரொம்ப ரொமான்டிக்கா ப்ரொபோஸ் பண்ண போறாங்க.
ரொமான்டிக்கா ப்ரப்போஸ் பண்ண போறாங்க. ஏந்த பண்ணு
சரி,
சேர்ந்து தான் பண்ணுவான்.
இல்ல உட்காந்து உட்காந்தே பண்ணுங்க, உட்காந்தே பண்ணுங்க, இம்ப்ரெஸ் பண்ணுங்க சொல்லி.
இல்ல உட்கார்ந்து கூட பண்ணு.
ம்.
இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பண்ண முடியாதுங்க. நீங்க வேற.
ஏய் பொண்டாட்டி, இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் என் கூட இருக்க, எனக்குன்னு யாரும் இல்லை, நீ தான் இருக்க என் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும். எனக்கு அப்பா அம்மா அதுக்கும் மேலே என் ஒய்ஃபா எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் என்னை விட்டு போக மாட்டேங்கிற. உங்கள் அப்பா எப்படி உன்னை பார்த்துக்கிட்டாரோ அதை விட கடைசி வரைக்கும் உன் கூட இருந்து எனக்கு வயசே ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி என் உசுரை கொடுத்தாச்சு கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன். I love you.
Love you too.
ஆடா, பயங்கர சொல்ல தெரியல சொல்ல தெரியலன்னு பயங்கரமா ப்ரொபோஸ் பண்ணீங்க. அவங்க கண்ணெல்லாம் அப்படியே கலங்கிருச்சு அவங்களுக்கு.